வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மிக மிக முக்கியமான பதிவு பதினெட்டு ஐயப்ப கோவில்கள் இருக்கிற பதினெட்டு படிகளின் தத்துவம் என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி ஒரு சிறந்த பதிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பும் இருக்கும். அந்த வகையில் பதினெட்டு அப்படின்ற எண்ணுக்கு பல வேறு வரலா வரலாற்று சிறப்பு இருக்குது. பாரத போர் நடைபெற்றது பதினெட்டு நாள், ராமாயண போர் நடைபெற்றது பதினெட்டு மாதம், தேவ அசுர போர் நடைபெற்றது பதினெண்டு ஆண்டு பதினெட்டு ஆண்டு. கிருஷ்ண பரமாத்மா அருளிய பகவத்கீதையின் அத்தியாயங்களும் பதினெட்டு. எனவே தான் இந்த பதினெட்டு என்ற எண் மிக முக்கியத்துவமானது. நம்முடைய பிறப்பு இறப்புக்கு காரணமான பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல் நம்ம முக்தி நெறிக்கு ஆட்படுத்தாமல் நமது வினைகள் நம்மை காட்டி வதைக்கிறது. இவற்றை களையவே சபரிமலையில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம்முடைய வினைகளை களையும் வகையில் தீய குணங்களை விட்டு விலகி பிறவி பெருங்கடல்ல முக்தியடைய வழிகாட்டுது. அதை பற்றி நாம் ஒவ்வொரு படியாக பார்க்கலாம். முதல் படி, பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நமது புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்ற உண்மையை உணர்த்தும் உணர்ந்து இறையருளால் முக்தியடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வினை அளிக்கிறது. இதுவே விஷாத யோகமாகும். இரண்டாம் படி சாங்கிய யோகம். பரம்பொருளை குருவாக உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது. மூன்றாம் படி கர்மயோகம். உபதேசம் மட்டும் போதாது, மனம் பக்குவம் அடைய வேண்டும். அதாவது பலனை கருதாமல் கடமையை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துது. நான்காம் படி ஞான யோகம். பாவ புண்ணியங்களை பற்றி கவலைப்படாமல் எதன் மீதும் பற்றன்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டுவது. ஐந்தாம் படி சந்நியாச யோகம். நான் எனது என்ற சிந்தனையின்றி எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் லட்சியமாக கருதி செயல்படும் வழியினை காட்டுகிறது. ஆறாம் படி தியான யோகம். இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலன்களான மெய், வாய், கண், மூக்கு, காது இவற்றை நமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்து இறை சிந்தனையால் நிரப்பி நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டவே ஆறாம் படி அமைந்துள்ளது. ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம். அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்கிறது. எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம். எப்பொழுதும் இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகளற்று இருப்பது. ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை. உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைத்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வைப்பது. பத்தாம் படி விபூதி யோகம். அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது. பதினொன்றாம் படி விஸ்வரூப தரிசன யோகம். உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை பெறுவது. பனிரெண்டாம் படி பக்தி யோகம். இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைக்கிறது. பதிமூன்றாம் படி சேஷாத்திர கஷேத்திரவிக்ய விபாக யோகம்.
எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அந்த உயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையினை உணர வைக்கிறது. பதினான்காம் படி குணத்ரய விபாக யோகம். பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை களைந்து இறையருளுக்கு பாத்திரமாவதை காட்டுகிறது. பதினைந்தாம் படி புருஷோத்தம யோகம். தீய குணங்களை விட்டொழித்து நற்குணங்களை மட்டும் வளர்த்து கொண்டு நமக்குள் தெய்வாம்சத்தை அதிகரித்து கொள்ள வழிகாட்டுகிறது. பதினாறாம் படி தெய்வாசுர சம்த் விபாத யோகம். இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்க உதவுகிறது. பதினேழாம் படி ரத்தாத்ரய விபாக யோகம். சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டுகிறது. பதினெட்டாம் படி மோட்ச சந்நியாச யோகம். பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் அடியெடுத்து கடந்து வந்தால் நம் கண் எதிரே காட்சி தரும் மணிகண்ட பிரபு பேரொளியாய் தரிசனம் தந்து நமது வாழ்விற்கு வளம் சேர்ப்பார் என்பதே ஐயப்பனின் பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். நன்றி.